மேடம் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்க மாட்டேங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு பெண்களுக்கு பாதுகாப்பு வந்து ரூலிங் கட்சி இருக்கு உங்களுக்கு திமுக தீமுக்கா எம்எல்ஏ ஓடيه அவங்க வீட்டிலேயே ஒரு சிறுமிக்கு வந்து இந்த அளவுக்கு கொடுமை நடந்துருக்கு. அவ வெளியே வந்து தனக்கு வந்து விழுந்து அடி பேர்ன் மார்க்ஸ் எல்லாமே காமிச்சிருக்கா அவங்க யார் நீங்க ஆட்சியில் இருக்கீங்களோ அவங்க வீட்லயே பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் நம்ம சமுதாயத்துல நம்ம நாட்டுல நம்ம தமிழகத்துல எங்கிருந்து பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கும் சர்வே எடுத்து பாருங்க உங்களுக்கு சர்வேலையே தெரியும் விழுப்புரத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண்கள் வந்து ரெண்டு குழந்தைங்க ப பத்தாவது கிளாஸில் படிக்கிற பெண்களுக்கு வந்து ஒரு ஸ்கூலோடைய ஆசிரியரே வந்து தவறான முறையில் நடந்திருக்காங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலை ஒன்றும் பண்ணலை அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசியிருக்காங்க நான் அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்னா அது பார்த்துருக்கேன் நான் பேசியிருக்கேன் ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அது அவங்களுக்கு போய் மெருட்டிலெல்லாம் போகுது நீங்கள் வந்து கேஸ் வாபஸ் வாங்கிக்கிங்க இல்லைன்னா மெருட்டுறாங்க அப்படியெல்லாம் இருக்கும்போது பேரம் பேசிகிட்ருக்காங்க அப்படியெல்லாம் இருக்கும்போது திமுகவுக்கு மட்டும் இல்லை இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கு தெரியும் திமுக ஆட்சியில் நிச்சயமாக பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது இதை நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும் கருணா கருணாநிதி அவருடைய பிரச்சனையை நீங்கள் பார்த்துட்டிங்க இது எல்லாமே இருக்கும்போது அவர் எந்த வகையிலையும் வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்க போகிறாரு அவங்க அவங்க கட்சியிலே இருக்கிற வீட்லேயே உங்களுடைய எம்எல்ஏ வீட்லேயே ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடந்துருக்கு முதலமைச்சர் ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாரா இல்லை ஒரு ஆறுதல் தெரிய வச்சாரா இல்லை இது நடந்தது தவறு அப்படி நடந்திருக்க கூடாது அவங்களுக்கு நான் ஆதரவாக இருக்கேன் சொன்னாரா எதுவுமே சொல்லல நடக்குதா நடக்கட்டும் போலீஸ் நம்ம கையில தானே இருக்கு நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிதான் தான் இருக்காங்க நான் இது வரைக்கும் நீங்க வந்து முதலமைச்சர் அவர்கள் வெளியே வந்து பெண்களுக்கு சப்போர்ட்டாக பேசுனது நான் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது இது வந்து தானே வரும் உங்களுக்கு சிறுமி தானே மகளிர் நான் இது தேர்ந்தெடுக்க முடியாது ஸோ ஃபாக்ஸோல வரும்போது நாங்கள் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது அதை நீங்கள் இதில் போட்டிங்கன்னா எங்களுக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நூறு கேஸஸ் வரும் அந்த நூறு கேஸஸ் வரும்போது ஏன் எனக்கு கீழே வந்து ஐந்து மாநிலங்கள் இருக்குது அந்த ஐந்து மாநிலங்கள்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு கேசஸ் எனக்கு வந்துடும் அந்த நூறு கேசஸ்லேருந்து எங்களுக்குன்னா ஒரு கமிட்டி இருக்குது அந்த கமிட்டிலேருந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க அந்த எல்லாமே அப்ரூவ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அனுப்பி இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் அதை பார்த்துட்டு அப்ரூவ் பண்ணிவிட்டு அதில் பல கேசஸ் கொஞ்சம் பொய்யான கேசஸ் இருக்கும் பல கேசஸ் வந்து சிலது வந்து சும்மா வந்து ஒரு பழி வாங்குகிற முறையில் தான் சில கேசஸ் இருக்கும் ஸோ உண்மையான கேசஸ் எடுத்துகிட்டு அது மட்டும் நாங்கள் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி அதை ஆக்ஷன் எடுக்கிறோம் போலீஸ்கிட்ட பேசுகிறோம் போலீஸ்கிட்ட இப்போ நானே உங்களுக்கு தெரியும் லாஸ்ட் டைம் வரும்போது இங்கே டிஜிபி அவங்கள பார்த்துட்டு சங்கர் அவர்களையும் சைலேந்திரபாபு அவர்கள் இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு எழுநூற்றி இருபது கேசஸ் கடந்த ரெண்டு வருஷத்தில் நான் வந்து கொடுத்துருந்தேன் தமிழகத்தில் ஸோ இதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம் நிறைய கேசஸ் நாங்கள் சால்வ் பண்ணுறோம் பீகார்ல தான் அதிகமா இருக்கு மேக்சிமம் கேசஸ் உங்களுக்கு வட இந்தியாவை விட உங்களுக்கு மேக்சிமம் கேசஸ் எங்களுக்கு வர மேக்சிமம் கேசஸ் பீகார் ஆந்திர பிரதேஷ் இது ரெண்டு தான் மேக்சிமம் கேசஸ் வரும் இருக்கு பட் எங்களுக்கு வர நான் வந்து ஒரு உறுப்பினராக சொல்றேன் எங்களுக்கு வர கேசஸ் சொல்றேன் எங்களுக்கு வர கேசஸ்ல தான் மட்டும்தான் பேச முடியும் ஒரு நேஷனல் கமிஷன் ஆஃப் உமன் உறுப்பினராக என்னால் அது மட்டும்தான் பேச முடியும் ஸோ எங்களுக்கு வர கேசஸ் ஸ்பெஷலி எனக்கு வர கேஸ் இதான் பீகார் எனக்கு கீழே இருக்குது ஸோ எனக்கு மேக்ஸிமம் வர கேசஸ் வந்து பீகார் அண்ட் ஆந்திர பிரதேஷ் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்குது தமிழ்நாடு வந்து ரொம்ப பின்வாங்கியிருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன் அதை நான் சொல்கிறேன் இங்கே நான் இருக்கேன் நான் டெய்லி கேசஸ் பார்த்துட்டு தானே இருக்கோம் ஸோ வெளியே மாநிலத்தில் வந்து அங்கே போய் பார்க்குறோம் நம்ம மாநிலத்தில் இங்கே தான் இருக்கோம் டெய்லி படிக்கிறோம் டெய்லி நியூஸ் நமக்கு வருது உங்களுக்கும் வருது ஸோ அதான் நான் கேட்டேன் முதலமைச்சர் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்கிறாரா இன்னும் வரல இன்னும் கொஞ்சம் பயத்தில் தான் இருக்காங்க பெண்கள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு வந்து இந்த இரண்டு குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பாலியல் தொல்லை இருக்கும்போது இருந்து பாலியல் தொல்லை இருக்கும்போது அவங்களுக்கு மிரட்டல் போகுது போலீஸ்காரங்க மிரட்டுறாங்க கட்சிக்காரங்க போய் மிரட்டுறாங்க நீங்கள் கேஸ் வாபஸ் வாங்கிக்கிங்க அப்படி இருக்கும்போது ஒரு பயத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க ஏன்னா பின்பற்ற மக்கள் அவங்க சமுதாயத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்கிற மக்கள் அப்படி இருக்கும்போது குழந்தைங்க படிக்க வைக்கணும் கல்வி தான் ரொம்ப முக்கியம் நான் சொல்லி குழந்தை படிக்க வைக்கும்போது பெண் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அநாயத்தை நடக்கும்போது நிச்சயமாக அவங்க முன் வந்து பேசுறதுக்கும் கொஞ்சம் பயப்படுறாங்க நாளைக்கு வேற ஏதாவது பிரச்சனை வந்துருமான்னு ஒரு பயப்படுறாங்க ஆனால் எனக்கு சந்தோஷமா இருக்கு ஏன்னா இந்த ரெண்டு ரெண்டு குழந்தைங்களுடைய வீட்டிலேருந்து என்னை காண்டாக்ட் பண்ணி உங்களால் ஏதாவது பண்ண முடியுமனா என்கிட்ட கேட்டிருக்காங்க ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த வகையில் பாதிக்கப்பட்ட கேஸ் வந்து ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஒரு ஒரு தடவை போலீஸ் ஒரு கேஸ் எடுத்துட்டுச்சின்னா அப்புறம் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் ஆகிடுச்சுன்னா கமிஷன் உள்ளே நுழைய முடியாது வி ஹாவ் சர்டன் ரூல்ஸ் அந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும் கேஸ் எடுக்கலைன்னா ஆணையம் வந்து முன்னாடி வந்து வி ஹாவ் டு டேக் இட் ஃபார்வர்ட் அண்ட் வி ஹவ் டுல் த போலீஸ் நீங்கள் அந்த கேஸ் எடுத்துக்கணும் நிறைய கேசஸ் வருது எங்களுக்கு அந்த மாதிரி செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் கேசஸ் நிறைய வருது அது எல்லாமே நாங்கள் வந்து சால்வ் பண்ணிட்டு தான் வரோம்

ஸோ பாஜக அந்த அளவுக்கு தமிழகத்தில் வளர்ந்துருக்கு இன்றைக்கி அப்போசிஷன் யார்னா பாஜகனா அப்படி நீங்கள் பார்க்குறீங்க ஸோ இன்றைக்கி வந்து பாஜக அந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா நீங்கள் ஒரு பட்டியல் எடுக்கும்போது யார் எந்த தொகு தொகுதியில் யார் ஜெயிப்பாங்கன்னு பார்க்கும்போது அதில் பாஜக பேர் இருக்குல்ல பல இடத்துல பாஜக வந்து ஈக்குவலாக இருக்குது அப்படி இருக்கும்போது உங்களுக்கே தெரியும் வி ஹாவ் க்ரோன் ஒரு மிகப்பெரிய இடத்துல வந்து பாஜக இருக்குது ஸோ பாஜக சொல்லும்போது அதுவும் எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு விஷயம் சொல்லும்போது ஒரு சின்ன பயம் எல்லாருக்கும் இருக்குது ஐயையோ இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் என்னத்தான் வீடுக்கு போகிறாரு என்னத்தான் சொல்ல போகிறாரு சோ அந்த பயம் இருக்குது அந்த பயம் நல்லது அலையன்ஸ் விஷயத்துல நான் எதுவுமே பேச முடியாது அது வந்து டெல்லியில இருந்து பேசுவாங்க இல்லைன்னா எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அதை நாங்க சொல்லிக்கிறோம் அது எங்களுக்கு பெருமையா இருக்கு அதை சொல்லிக்கிறதுக்கு அதான் சொல்கிறேன் அவங்கள பற்றி என்னால் பேச முடியாது அந்த பொசிஷனில் நான் இல்லை நான் கட்சி சார்பாக அவ்வளோ விஷயங்கள் பேச முடியாது அது டெல்லியிலேருந்து பேசுவாங்க இல்லைன்னா மாநில தலைவர் பேசுவார் சரிங்க அதுக்கு ஒன்றும் நினைக்கல ஐயையோ இது ஒவ்வொரு தேர்தல் வரும்போது எனக்கு இது வந்துட்டு தான் இருக்கும் தேர்தல் பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கட்சி தலைவர் நட்டாஜியும் பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவு தான் என்னோட முடிவாக இருக்கும் எங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய ஒரே விருப்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மிகப்பெரிய வெற்றி பாஜகவுக்கு காத்திட்ருக்கு அதுக்காக எங்களால் எந்த அளவுக்கு உழைக்க முடியும் பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் வருவார் அது எல்லாருக்கும் தெரிஞ்சு வரும் தெரிஞ்ச விஷயம் அதான் நாங்கள் சொல்கிறோமே அப்கி பார் சார்சோ பார் நானூறு தாண்டி பாஜக இருக்கும் அதுக்காக என்ன எந்த அளவுக்கு உழைக்கணும் என்னால் வேலை செய்யணும் அதுதான் செய்வோம் யார் எங்கே போட்டியிடணும் அது இடத்துல முடிவு பண்ணுவாங்க ஸோ அதில் எங்களுடைய விருப்பம் இருக்கா இல்லையா அது வந்து டோட்டலி செகண்ட்ரியாக இருக்குது அது முக்கியத்துவம் கிடையாது தேங்க்யூ